ஒரு ஃபென்டாஸ்டிக் காம்பினேஷன் டிஷ்ஷு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா கோகனட் தோசையும் முருங்கீரை சட்னியும். அது எப்படி சேர்த்துன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்த்துடலாமா? அருமையான இந்த டிஷ்ஷை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் ப்ளஸ் இளநீர் வச்சு தோசை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு நானூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு மணி நேரம் நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. ஊற வச்சதை நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நல்லாவே அரிசி ஊறி இருக்குது. இது என்ன பண்ணலான்னா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த அரிசியை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக வெண்ணெய் மாதிரி இருக்கும் இந்த தோசை. இதை நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு அருமையான டேஸ்டான இந்த தோசை இருக்கும். இப்போ இது நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லா அரிசியுமே நம்ம இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம இதுவும் கூட சாதம், மொதல் நாள் சாதம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா காலையில் வடித்த சாதம் இருந்தால் கூட அதுவும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நானூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சாதம் சேர்த்துருக்கேன். இந்த சாதத்து கூட ஒரு இளநீர், அந்த இளநீர் சேர்த்து அரைக்கும் போது இந்த தோசை அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுவும் கூட இளநீரை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நம்ம அரைச்சிக்கலாம். முடிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் திக்னா திக்னஸாகவே அரைச்சிக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, தோசை எப்படி இருந்தாலும் நல்லாவே வரும். இப்போ இதையும் அரைச்சி நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவோட இதையும் கலந்துக்கலாம். கலந்து ரெண்டுத்தையுமே நல்லா கலந்து வச்சுக்கணும். இதுக்கு இப்போ நம்ம உப்பு சேர்க்க வேண்டாம். அடுத்து இதுவும் கூட ஒரு அரை மூடி தேங்காய், தேங்காவை இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரிசி, சாதம், தேங்காய் இது மூணுத்தையுமே நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து உப்பு போடாமல் நம்ம கலந்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து இளநீர் தேங்காய் தோசை. இது ஒரு பன்னெண்டு மணி நேரம் அப்படியே நல்லா புளிக்கணும். புளிச்சாதான் இந்த தோசை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் தான் முருங்கீரை சட்னி நான் செய்ய போகிறேன். அந்த சட்னியோடு இந்த தோசையை சொ தொட்டு சாப்பிட்டா இல்லைங்க நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ முருங்கீரை சட்னி செஞ்சுக்கலாம். இந்த முருங்கீரையில் இரும்பு சத்து இருக்குது, நம்மளுக்கு தேவையான நியூட்ரிஷன் இருக்குது, எல்லாமே கலந்த ஒரு முருங்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் நம்ம சட்னி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். அந்த சட்னியை அந்த தோசையோடு சேர்ந்து சாப்பிடும்போது அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்கீரை சட்னி எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பாத்திரம் இருந்தால் தான் நல்லது. நான் இப்போ வந்து கடாய் வச்சுருக்கேன் அடிகனமான. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மருந்து நம்ம போடுறது எல்லாமே மருந்தான். ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், ஒன்றரை டீஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே நம்மளுக்கு மருந்து மாதிரி தான். அந்த அளவுக்கு சத்துள்ள பொருள் தான் நம்ம இதெல்லாம் சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கடுத்து இப்போ எள்ளு போட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க இதில். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கிற மாதிரி ஒரு கைப்பிடி அளவு அந்த வேர்க்கடலையும் போட்டுக்கிட்டு இது எல்லாம் கலந்து நம்ம வறுத்துக்கணும். இது எல்லாம் சேர்ந்து வறுபடணும். வறுபட்ட பிறகு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன் ரெண்டாக, அதையும் இதுவும் கூட சேர்த்து நல்லாவே வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் எல்லாம் வதங்கணும். கொஞ்சம் நல்லா இந்த எண்ணெயிலே தண்ணியெல்லாம் சேர்க்காம நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ இது கூட நம்ம சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே இது வதங்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் இது கூட ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், இது வந்து ஒரு நூறு கிராம் இருக்கும். அந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து இதுவும் கூட சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்துலேயும் அவ்வளோ சத்து இருக்குது. பூண்டுக்கு இணையான ஒரு உணவு இந்த சின்ன வெங்காயம். இது டேஸ்ட்டும் அற்புதமாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து அந்த எண்ணெயிலே வதங்கி வரும்போது அந்த தோல் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் பூண்டு நான் ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கிற மாதிரி இருந்து வதக்கினிங்கன்னா நல்லாவே வதங்கிடும். இது எல்லாம் சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்பி திரும்பி கேட்பாங்க. இந்த தோசையும் சட்னியும் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ இப்போ எல்லாமே வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற முருங்கீரை நான் வந்து காம்பெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கீரை மட்டும் ஒரு நூறு கிராம் இருக்கும். கீரை அளவோட மட்டும் நூறு கிராம் சொல்லியிருக்கேன். அந்த கீரையை அதன் கூட சேர்த்துக்கலாம். இதுவும் அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும்.
இது எல்லாம் சேர்த்து வதக்கும்போது அந்த வதங்கும் போது அவ்வளோ வாசனை வரும், கம கம கமன்னு வாசனை வரும். உண்மையில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. முருங்கீரை எப்படின்னா ஒரு அரசன் மாதிரி, இந்த அரசனுக்கு ஈக்குவலாக ஒரு டிஷ்ஷு அதுவும் கூட செஞ் தொட்டுக்குன்னு சாப்பிட எப்படின்னா அதுக்கு தான் அந்த கோகனட் இளநீர் தோசை. இது ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போ நானும் ஒரு பவுல் நிறைய முருங்கீரையை போட்டேன். வதங்குந்தமே எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது பாருங்கள். இதில் உப்பு ஒரு டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வ நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு என்னடா முருங்கீரை சட்னின்னு கேட்பாங்க. நீங்கள் முருங்கீரைன்னு சொல்லாதீங்க, அப்படியே செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க நம்பவே மாட்டாங்க, முருங்கீரையில் இந்த சட்னி செஞ்சேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதக்கியாச்சு. அதில் வந்து அரை மூடியில் பாதி, கால் மூடி அதுலேயும் பாதி அளவு தான் தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். இதில் மெயின் டிஷ் வந்து முருங்கீரை தான். அதனால் தேங்காவை கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் வதங்குன மாதிரிமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு பதினஞ்சு கிராம் இருக்கிற மாதிரி புளி புளியை அதுவும் கூட சேர்த்து அரைச்சி சாப்பிடும்போது அற்புதமாக இருக்கும். இது எல்லாம் சேர்த்து நம்ம ஆற வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம், புளியை அது கூட சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சு தான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். இது அப்படியே அரைச்சாலே நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைப்பட்டுடுச்சு பாருங்கள். கலரே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக பச்சை கலரில் இருக்குது. பசங்க கேட்டால் மட்டும் முருங்கிறேன்னு சொல்லுங்கள், இல்லைனா இது மூலிகை சட்னின்னு சொல்லியே நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு ஒரு அரை டீஸ்பூன் இருக்கிற மாதிரி கடுகு சேர்த்துக்கிட்டு அதுவும் கூட ஒரு அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் கொஞ்சம் பட்டு பட்டுன்னு பொரிஞ்சதுமே ஒரு டீஸ்பூன் இருக்க மாதிரி உளுந்து, உடச்சி உளுந்தாலும் பரவாயில்ல, முழு உளுந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்து அது கூட கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு, நம்ம ரெகுலராக யூஸ்வலாக நம்ம தாளிப்பு தான், அந்த கருவேப்பிலையை போட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்ச உடனே அந்த சட்னியில் எடுத்து கொட்டிடுங்க. கொட்டினீங்கன்னா அற்புதமான முருங்கீரை சட்னி இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம இது செஞ்சு வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவு ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கோம். இப்போ பன்னெண்டு மணி நேரம் ஆயிட்டு ஆயிடுச்சு. இப்போ மாவு நம்ம எடுத்து பார்த்துடலாம். நான் வந்து மாவு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணியாக தான் ஆயிடுச்சு. நான் அரைச்சி வச்சுருக்கிற மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இதுவும் நல்லாவே தோசை நல்லாவே வந்துடுச்சு. இப்போ நம்ம புளி உப்பு போடலை, இப்போ தான் உப்பு போட போகிறோம். அதில் மாவுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லாவே கரைச்சி வச்சுக்கோங்க. இது தண்ணியாக இருந்துக்குன்னு பார்க்காதீங்க, க கட்டியாக இருந்தாலும் வரும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தோசை நல்லாவே வரும். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா வெங்காயத்தை போட்டு தீத்திட்டு ஒரு ரெண்டு கரண்டி மாவு எடுத்து ஊற்றுங்க. இந்த மாவு கரெக்டான பதம் இருக்குதுன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, அந்த மாவு இந்த மாவு ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஓட்டை ஓட்டையாக வரும். அந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்தால் மாவு பதம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இது மெலிசாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் திக்னஸாக தான் ஊற்றிக்கணும். இந்த மாவு அப்படி தோசையை தொட்டு பார்த்தா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. தோசையே வேணான்னு சொ தோசை விரும்பாதவங்க யாருமே இல்லை. ஆனால் தோசையே விரும்பாதவங்க கூட இந்த மாதிரி தோசையை செஞ்சு சாப்பிட்ட கொடுத்தீங்கன்னா ரெண்டு இல்லை மூணு இல்லை நாலு அஞ்சு கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குது இந்த தோசை. இதுக்கு அந்த முருங்கீரை சட்னி தொட்டுக்குன்னு சாப்பிட்டா அற்புதம், அருமை, அட்டகாசம். அல்டிமேட்டான தோசையும் சட்னியும் நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் நம்ம சமைக்கும்போது சமையலை ரசித்து செய்யுங்க. எப்பயுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சிங்கன்னா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். இப்போ நீங்கள் சமைச்சதை நீங்களும் சாப்பிடுங்க, பசங்களுக்கும் கொடுங்க. அடிக்கடி சாப்பிட கேட்கும் அருமையான அற்புதமான தேங்காய் இளநீர் தோசையும் முருங்கீரை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Bye bye, see you.